Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
20 நாளுக்கு ஒரு முறை இதை செய்ய வேண்டும். பெயரே தெரியாத புதுவகை வினோத நோய். 5 வருடங்களாக உயிருக்கு போராடும் சிறுமி. உயிர்காக்க முதல்வருக்கு பெற்றோர் கண்ணீர் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள பின்னவாசல் கிராமத்தைச் சேர்ந்தவர் கண்ணன். 39 வயதான இவருக்கு பிரியதர்ஷினி என்ற மனைவி இருக்கிறார். இந்த தம்பதிக்கு 5 வயதில் காருண்யா என்ற பெண் குழந்தை ஒன்று உள்ளது. கண்ணன் தச்சு தொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் அவர்களது மகள் காருண்யா பிறந்த 2 மாதத்தில் உடல் முழுவதும் மஞ்சள் நிறமாக மாறியதால் மருத்துவர்களிடம் அழைத்துச் சென்று பார்த்துள்ளனர். அப்போது மஞ்சள் காமாலை நோய் பாதிப்பால் குழந்தையின் ரத்தம் முறிந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வேறு ரத்தம் மாற்ற வேண்டும் என்று கூறி குழந்தைக்கு ரத்தம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் தொடர்ந்து குழந்தைக்கு இரத்த பற்றாக்குறை இருந்து வந்துள்ளது. மேலும் குழந்தைக்கு அடிக்கடி உடல்நல கோளாறு ஏற்பட்டு மூச்சு திணறலும் காய்ச்சலும் ஏற்பட்ட நிலையில் குழந்தை சோர்ந்து கீழே விழத் தொடங்கியுள்ளது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆகிய இடங்களில் சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது குழந்தையின் எலும்பு மஜ்ஜையில் ரத்தம் உருவாகி மண்ணீரலுக்கு செல்லும் போது மண்ணீரல் அந்த இரத்தத்தை ஏற்காததால் குழந்தைக்கு உடல்நலக் கோளாறு ஏற்படுவதாக மருத்துவர்கள் கூறியுள்ளனர். மேலும் பிறந்த 2 மாதம் முதல் குழந்தைக்கு ரத்தம் செலுத்தி வருகின்றனர். குழந்தை 2 வயதுக்கு பின்னர் 20 நாட்களுக்கு ஒருமுறை ரத்தம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நிலையில் அரசு மருத்துவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பார்த்தபோது குழந்தைக்கு 5 வயது கடந்ததும் மண்ணீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைக்கு என்ன நோய் என்பது முழுமையாக தெரியாத நிலையில் பெற்றோர்களுக்கும் குழந்தைக்கும் மரபணு பரிசோதனை செய்துள்ளனர். இதில் தங்கள் குழந்தைக்கு என்ன நோய் என மருத்துவர்கள் உறுதியாக தெரிவிக்காத நிலையில் தற்போது உள்ள மருத்துவ செலவிற்கு ரூபாய் 20 லட்சம் முதல் 30 லட்சம் வரை செலவாகும் என தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தினக்கூலி வேலை செய்து வரும் கண்ணன் மகள் காருண்யாவை உடல்நலக்குறைவு காரணமாக அவரை பள்ளிக்கு அனுப்ப முடியாமலும் குழந்தையை உடனிருந்து கவனித்துக் கொள்வதால் வேலைக்கு செல்ல முடியாமலும் சிரமப்பட்டு வருகின்றார்.
எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தங்கள் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து குழந்தைக்கான மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் தங்கள் குழந்தை உயிரை காப்பாற்றவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து குழந்தையின் தாயார் பிரியதர்ஷினி கூறும்போது, எங்களுக்கு குழந்தை பிறந்து 2 மாதத்திலேயே அவரது உயிரை காக்க மருத்துவ சிகிச்சை அளித்து போராடி வருகிறோம். எங்களது கணவர் குழந்தையை பார்ப்பதிலேயே கவனம் செலுத்துவதால் வேலைக்கு செல்ல முடியாமல் சிரமப்பட்டு வருகிறார். இதனால் குடும்பம் நடத்தவே சிரமமான நிலை உள்ளது. மேலும் உடல்நலக்குறைவு காரணமாக குழந்தையையும் பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை. எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்தை காப்பாற்றவே போராடி வரும் நிலையில் குழந்தையின் மருத்துவ செலவுக்கு 20 லட்சம் ரூபாய் ஆகும் என்பது எங்கள் தலையில் விழுந்த பேரிடியாக உள்ளது. எனவே தமிழக முதலமைச்சர் எங்கள் குழந்தையின் உயிரை காப்பாற்ற உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுத்து எங்கள் வயிற்றில் பால் வார்க்க வேண்டும். சிகிச்சை முடிந்ததும் குழந்தையை பள்ளிக்கு அனுப்புகிறோம் என்றார் கண்ணீரோடு.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.